வாழ்வின் எதார்த்தமும் மகிழ்ச்சியும். ஒப்பீடு தரும் பாடம். நம்மிடம் இருப்பதை எண்ணி பார்க்காமல் இல்லாததை எண்ணி வருந்துவதே பலரது துயரத்திற்கு காரணம். காலே இல்லாதவன் என்ற உதாரணம் நம்மிடமுள்ள அருட்கொடைகளை உணர வைக்கிறது. இலக்குகளும் நிகழ்காலமும் முன்னேற வேண்டும் என்ற லட்சியம் அவசியம். ஆனால் அந்த லட்சியத்தை அடையும் வரை மகிழ்ச்சியை தள்ளி போடக்கூடாது. வறுமையிலும் அழகியல். அந்த சீனக் கவிதை உணர்த்துவது போல பசி இருக்கும் இடத்தில் கூட ஒரு பூவின் அழகை ரசிக்கத் தெரிந்தவன் வாழ்வின் உயர்ந்த ஞானத்தை பெற்றுவிடுகிறான். பயமற்ற உறக்கம். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலையும் எங்கே இழந்துவிடுவோமோ என்ற பயமுமே பலரது நிம்மதியை பறிக்கிறது. இழப்பதற்கு எதுவுமில்லை என்பவனிடம் இருக்கும் அந்த நிம்மதி கோடீஸ்வரர்களிடம் கூட இருப்பதில்லை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: ஒன்று, நன்றி உணர்வு. தினமும் காலையில் எழுந்தவுடன் நம்மிடம் இருக்கும் நல்ல விஷயங்களுக்காக நன்றி கூறுவது மன அமைதியை தரும். இரண்டு, நிகழ்காலத்தில் வாழ்தல். கடந்த கால வருத்தங்களும் எதிர்கால பயங்களுமின்றி இன்று என்ற பொழுதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். மூன்று, எளிய மகிழ்ச்சி. ஒரு கப் தேநீர், ஒரு நல்ல உரையாடல் அல்லது சாலையோர பூக்கள் என சின்ன சின்ன விஷயங்களில் ஆனந்தத்தை கண்டடைய வேண்டும். சந்தோஷம் என்பது ஒரு தேடல் அல்ல, அது ஒரு தேர்வு. உங்கள் மனதை நீங்கள் எப்படி வைத்துக் கொள்கிறீர்கள் என்பதிலேயே எல்லாம் அடங்கியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.